வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆவாரம் பூ. ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று சொல்வார்கள். இது சர்க்கரை வியாதிக்கு அருமையான ஒரு மருந்து. இதனுடைய மொத்த சமூலத்தையும் எடுத்து நிழல் பதமாக காய வைத்து அரைத்து பொடி செய்து காலை மாலை என இரு வேளைகள் சாப்பிட்டு வர சர்க்கரை வியாதி கட்டுக்குள் வரும். மேலும் இதன் பூக்களை டீ வைத்து குடிப்பார்கள். அப்படி குடித்து வர உடல் வன்மை பெறும். இது ஒரு தங்க சத்துக்கள் அதிக நிறைந்த ஒரு பூவாகும். இதன் பூக்களை அரைத்து தலைக்கு குளித்து வந்தால் தலை குளிர்ச்சி அடையும். அதாவது முடிகளும் நன்றாக வளர்ச்சி அடையும். உடல் சூட்டை குறைக்கும் வன்மை இதற்கு இருக்கிறது. இதை தண்ணி இதனுடைய பிசினு கடைகளில் கிடைக்கும். ஆவாரம் பிசின்பாங்க. அதை நம்ம செஞ்சு தண்ணியில் கலந்து பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா வெப்பம் குறையும். ரெண்டாவது வெள்ளைப்படுதல் குறையும். ஆகவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம்.